மே 30, 2014 பாரத பிரதமராக மோடி அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்ததிலிருந்து நம்முடைய ஆட்சி எப்படி ஏழை மக்களை மையமாக வைத்து விவசாய பெருமக்களுடைய வளர்ச்சிக்காக இளைஞர்களுடைய கனவுகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக, குறிப்பாக பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா கட்சிகளுமே ஜாதிகள் ஜாதிகள் என்று சொல்லி ஆட்சியும் அரசியலும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மோடி அவர்கள் நம்பக்கூடிய நான்கு ஜாதிங்க ஐயா: ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர் ஜாதி. இந்த நான்கு பேரையும் மட்டும் மையமாக வைத்து நம்முடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை யாரும் பார்த்தது இல்லைங்க ஐயா. 10 ஆண்டு காலம் கடந்தும் இந்திய ஜனநாயகத்துல ஒரு குண்டூசி திருடி விட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நம்முடைய ஆட்சியின் மீது, மோடி அவர்கள் மீது மட்டுமில்லைங்க, மிச்சம் இருக்கக்கூடிய 75 அமைச்சர்கள் மொத்தமா